Audio Jungle. Audio Jungle.
வணக்கம் நண்பா, எப்படி இருக்கீங்க? Manase Relax with Ganesh சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் எனக்கு ஒரு பெரிய லெவலில் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படிங்கிறதாங்க உண்மை. இன்றைக்கி இந்த வீடியோ எனக்கு ரொம்பவே க்ளோஸ் டு the ஹார்ட்டான ஒரு வீடியோங்க. BHEL township ஏரியாவில் இருக்கிற ஓம் சக்தி கோயில். இந்த ஓம் சக்தி கோயில் ஒரு மகிமை என்ன, ஒரு பாசிட்டிவிட்டி என்ன அப்படிங்கிறது நான் சொல்லி உங்களுக்கு தெரியணுங்கிறது கிடையாதுங்க. டவுன்ஷிப்பில் வாழ்ந்துட்டுருக்கிற வசிக்கின்ற எல்லாருக்குமே வந்து இந்த இடத்த பற்றி தெரியும். நான் வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே இந்த கோயில் வந்து இருக்குதுங்க. பல பல வருஷங்களாக இந்த கோயில் வந்து இங்கே இருக்குது. ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய டெவலப்மெண்ட்ஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக ஒரு பாசிட்டிவிட்டி கொண்ட ஒரு கோயில் அப்படின்னா நம்ம BHEL township Om Sakthi கோயிலை வந்து சொல்லலாம். எக்ஸாக்டாக எலிநகர் என்ட்ரன்ஸ்க்கு தாண்டறதுக்கு முன்னாடியே ஹாஸ்பிட்டலுக்கு லைட்டாக கொஞ்சம் டுவர்ட்ஸ் the ரைட்டில் வந்து டி நகருக்கு பக்கத்தில் இருக்கிற D4க்கு பக்கத்தில் இருக்கிற D4க்கு டவுன்ஷிப் D4க்கு பக்கத்தில் இருக்கிற ஏரியா தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற நம்ம ஓம் சக்தி கோயிலுங்க. நிறைய பேருக்கு பல கவலைகள், பல ஸ்ட்ரெஸ்ஸு, பல பாசிட்டிவிட்டி, பல விஷயங்கள் வந்து என்னதான் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலுமே இந்த கோயிலில் வந்து நீங்கள் ஒரு அரை மணி நேரம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு சும்மா சாமியை கும்பிட்டுட்டு உக்காந்துட்டு போனாலே போதும், வேறு லெவலில் ஒரு பாசிட்டிவிட்டியான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு நம்பிக்கை. சரி, ஓம் சக்தி கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஒரு டெம்பிள்ஸையும் வந்து பார்ப்போம். ஐயப்பன் டெம்பிளாக இருக்கட்டும், இல்லை முருகன் டெம்பிளாக இருக்கட்டும், விநாயகர் டெம்பிளாக இருக்கட்டும், நவகிரகங்களோட அந்த ஒரு டெம்பிளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து வேறு லெவலில் இருக்குங்க. இந்த டெம்பிளோட ஹைலைட்ஸு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரங்கள். ஒரு மரம் வந்து ட்ரீஸ் வந்து எந்த அளவுக்கு ஒரு இடத்த வந்து மேலூட்டி அழகூட்டி வேறு லெவலில் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி எனர்ஜியை கொடுக்குது அப்படிங்கிறது நீங்கள் இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த ஓம் சக்தி கோயிலுக்கு அந்த சரௌண்டிங்ஸே வந்து கம்ப்ளீட்டாக ட்ரீஸை வந்து கவர் ஆகிருக்கும். அது ரொம்பவே வந்து அழகாகவும் இருக்கும். இந்த மரங்கள்லாம் பல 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 வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம வந்து பிளான்டேஷன் பண்ணியிருக்காங்க. அது இப்போ வந்து எந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு காட்சி அளிக்குது அப்படிங்கிறது பாருங்கள். அந்த மரங்கள் வந்து வளர்ந்து அதில் இருக்கிற அந்த இலைகள் எல்லாமே கீழே உதிர்ந்து அந்த இடமே வந்து ரொம்ப அந்த அந்த ஸ்மெல்லே வந்து வேறு லெவலில் வந்து அந்த மண் வாசனையோடு கலந்த அந்த ஒரு ஸ்மெல் வந்து இந்த இடத்துல கிடைக்கும். குறிப்பிட்டு ஒரு 6 மணிக்கு மேலே நீங்கள் சாயந்தரம் நீங்கள் போனீங்க அப்படின்னா வேறு லெவலில் வந்த ப்ரீஸோடு சேர்ந்து ஒரு மனசுக்கு ஆறுதலான ஒரு அந்த சூழலை வந்து இந்த கோயில்கள் வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு நம்பிக்கைங்க. நான் வீட்டுக்கு போகும்போதெல்லாம், வீக்கெண்ட்ஸுக்கு வீட்டுக்கு போகும்போதெல்லாம் அந்த ஓம் சக்தி கோயிலை கிராஸ் பண்ணிட்டு தான் போவேன். 5 நிமிஷம் வண்டியை நிப்பாட்டிட்டு அப்படியே சாமியை வணங்கிட்டு காற்று வாங்கிட்டு மனசார, சாமி இந்த வாரம் நல்லபடியாக போச்சு, ரொம்ப நன்றி, அடுத்து வரக்கூடிய இந்த வாரமும் ரொம்ப நல்லதாகவே அமையட்டும் அப்படின்னு வேண்டிட்டு மனசார போவேங்க. உண்மையிலேயே நான் அந்த ஒரு வாரம் எப்படி போகுதுன்னு எனக்கு தெரியாது. பல கஷ்டங்கள் பல சுமைகள் வந்து நான் வாழ்க்கையில் கடந்துட்டு வந்துட்டு இருக்க போதெல்லாம் இந்த ஓம் சக்தி கோயிலில் நின்று ஒரு அரை மணி நேரம் நம்ம கண்ணீர் விட்டு கடவுளை வணங்கி முழு மனசோட வணங்கிட்டு போனோம்னா வேற லெவலில் அந்த ஃபீல் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயங்க. ஐயப்பன் டெம்பிளாக இருக்கட்டும், சுவாமி ஐயப்பன் டெம்பிளுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து அந்த பூஜை பண்ணுவாங்க, அந்த சாமியோட பாட்டு போடுவாங்க. டவுன்ஷிப்பில் அந்த பக்கத்தில் நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நடந்து போயிட்டு பின்னாடி வந்தாலே போதும், வேறு லெவலில் அந்த பாசிட்டிவிட்டியான ஒரு சவுண்ட் இருக்கட்டும், மார்னிங் வந்து அந்த மணி சத்தமாக இருக்கட்டும், ஈவினிங் கொடுக்குற அந்த அர்ச்சனையோட சவுண்டாக இருக்கட்டும், எல்லாமே வேறு லெவலில் வந்து அந்த பாசிட்டிவிட்டியாக தாங்க இருக்கும். கோயிலோட அந்த ஆம்பியன்ஸும் சரி, அது வச்சிருக்கக்கூடிய அந்த மெயின்டெனன்ஸும் சரி, வேறு லெவலில் தான் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் என்னோட ஒரு கருத்து. இன்னும் வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா நீங்களும் என்ன மாதிரி டவுன்ஷிப்பில் வசிச்சிருந்தீங்க. அந்த டவுன்ஷிப்போட அந்த கோயிலோட அந்த மகிமைகள் உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை நம்ம BHEL friends எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு கிரியேட்டிவ் மெமரிஸ் இன்றைக்கி நம்ம BHELல படிச்சுட்டு BHEL அந்த ஏரியாவில் இருந்துட்டு இன்றைக்கி எவ்வளவோ பேர் வெளியில் வந்து வெளிநாடுகளிலும் வெளி மாநிலங்களையும் வேலை பார்த்துட்டு கொண்டு நம்ம குடும்பத்தெல்லாம் தனியாக விட்டுட்டு அங்கே எங்கேயோ போய் இருக்காங்க. இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் ஒரு மெமரிஸ் நம்ம கலெக்ட் பண்ணி நம்ம அவங்க பார்க்கும்போது அவங்க பேசும்போது இது உங்களுக்காக ஐயோ நம்ம மனசில் இருக்கிற விஷயத்த கணேஷ் சொல்கிறாப்லே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் அவங்களுக்கு கண்டிப்பாக தோணும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கும் இன்னைக்கு இந்த கோயில்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு வியூ பாயிண்ட்டாக அவங்களுக்கும் மைண்டில் வந்து ஒரு கிடைக்கும் அப்படிங்கிறதா என்னோட ஒரு ஆசை. அந்த ஒரு ஆசை தான் நான் வந்து பார்த்துருக்கேன். ஏன்னா டெய்லி வெளியில் இருக்கிறவங்களாம் நம்ம வீடியோ கால்ஸில் நம்ம ஃபேமிலிகிட்ட பேசுவோம், நம்ம குழந்தைகள்கிட்ட பேசுவோம், நம்ம நிறையா விஷயங்களை நம்ம பகிர்ந்துப்போம். ஆனால் இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன மெமரிஸை வந்து நம்ம மறந்துடுவாங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம வந்து ஒரு பின் பாயிண்ட் பண்ணி நம்ம ஷேர் பண்ண போகிறது கிடையாது. இந்த மாதிரி வீடியோஸை நீங்கள் ஷேர் பண்ணுறதுனால கண்டிப்பாக வந்து இந்த ஒரு மெமரிஸ்க்கு நம்மளுக்கு ஒரு டாப் நாச்சான ஒரு விஷயம் நம்ம மனசில் கிடைக்கும் அப்படிங்கிறதா உண்மை. நிறைய பேர் நீங்களே இந்த கேட்டுட்ருக்கும் போதே நிறைய பேர் சொல்லுவீங்க, ஆமாம் நானும் இந்த கோயிலில் அன்னைக்கு இருந்தேனே, அன்னைக்கு இந்த மாதிரி பிரச்சனைக்கு நான் போய் இந்த கோயிலில் நின்று மனசார சாமி கிட்ட வேண்டினேனே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்கும். அந்த ஃபீல்க்காக தான் நான் வந்து இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுறேங்க.
எனக்கு இந்த இடம் மறக்காத ஒரு உணர்வுகளை வந்து எனக்கு கொடுத்துருக்கு. கஷ்ட காலங்களையும் சரி, சந்தோஷமான காலங்களையும் சரி, இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குங்க. நான் வந்து +2 படிக்கும் போது RSK higher secondary ஸ்கூலில் +2 படிக்கும் போது எனக்கு அந்த +2 எக்ஸாமுக்கு முன்னாடி ஹால் டிக்கெட் நம்பர் கொடுத்தாங்க. அந்த நம்பரை நான் ஓம் சக்தி கோயிலில் பின்னாடி வந்து எழுதி வச்ச ஞாபகம் இன்னும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து எழுதக்கூடாது அப்படின்னு நிறையா சொன்னாங்க. இன்றைக்கும் வந்து அந்த ஓம் சக்தி கோயில் பின்னாடி போய் என்னோடய ஹால் டிக்கெட் நம்பரை எழுதி வச்சுட்டு யாருக்கும் தெரியாமல் ஓடி வந்தது. அந்த நினைப்புலாம் வந்து எனக்கு இன்னும் எனக்கு கண்ணுக்குள்ளேயே இருக்குங்க. நான் வந்து எப்படியோ ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பண்ணியிருப்போம் அந்த கோயில் சம்மந்தமாக, அது இன்னுமே எனக்கு வந்து ஞாபகம் இருக்குது. நிறைய அந்த ஓம் சக்தி கோயில் திருவிழாக்களில் அவங்க வந்து ஒரு அன்னதானம் பண்ணுவாங்க. அந்த அன்னதானத்தில் முக்கியமாக வந்து சக்கரை பொங்கல் வந்து கொடுப்பாங்க. அதுவுமே வந்து வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி ஆகட்டும், பின்னாடி இருக்கிற அந்த விநாயகர் கோயிலில் வந்து கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் சுண்டல்லாம் வந்து சூப்பராக கொடுப்பாங்க. அதுவுமே எனக்கு வந்து ஒரு வேறு லெவலான ஒரு விஷயமா இருக்கும். அதே முக்கியமாக ஐயப்பன் சாமி சீசனில் நிறையா பேர் வந்து ஐயப்பன் சாமிக்கு மாலை போடுவாங்க அந்த இடத்துல ஐயப்பன் கோயிலில். அதுவுமே வந்து வேறு லெவலில் கொஞ்சம் மெமரிஸ்லாம் எனக்கு இருக்குங்க. ஸோ இது எல்லாமே என்னோடய மெமரிஸ். உங்களோட மெமரிஸ் நீங்களே உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த மெமரிஸ் எல்லாமே நம்ம கலெக்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோவில் நம்ம மறுபடியும் இன்னொரு டவுன்ஷிப்போட எந்தெந்த ஏரியாஸ்லாம் உங்களுக்கு வேணுமோ எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ஊருக்கு வரும்போதெல்லாம் அந்த வீடியோஸ்லாம் நான் கேப்சர் பண்ணி உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன் நண்பா. ஓகே நண்பா, thank you so much. உங்கள் எல்லாத்துக்குமே எனது இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம BHL friends எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். டாடா, பாய் பாய்.